மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் பல்வேறு இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நவீன சிகிச்சை மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாக்டர் தகவல். மதுரை மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இதயவியல் துறைத்தலைவர் மற்றும் கட்டமைப்பு சார்ந்த சிகிச்சை பிரிவின் இயக்குருமான டாக்டர் சிவக்குமார், இதய இன்டர்வென்ஷன் சிகிச்சை துறை இயக்குனர் டாக்டர் செல்வமணி மற்றும் டாக்டர்கள் சம்பத்குமார் கணேசன், ஜெய பாண்டியன், தாமஸ் சேவியர், குமார் ஆகியோர்கள் நிருபர்களிடம் கூறியது.
மைட்ரல் ரிப்பேர், அதுக்கு வந்து ஆங்கிலத்தில் டிரான்ஸ்கத்தீட்டர் எட்ஜ் டு எட்ஜ் ரிப்பேர்னு பேர். This is something hat-trick which had happened in the recent times in Meenakshi Super Speciality Hospital. Three major procedures which is generally being done by cardiothoracic surgeons all this time. We have this, these three cases have become a big game changer here, and uh, we are trying to become pioneer in this therapy. We have done so far fifty and odd TAVRs, some around five T's, and good number of uh, TEVARs. We, we separately do and the vascular surgeon also do. இந்த மூணு தெரப்பியும் பத்தி அந்த இண்டிவிஜுவல் கேசஸ் எப்படி போச்சு, அந்த பேஷண்ட்ஸ்லாம் எவ்வளோ அவங்களோட வெல்பீயிங்கு, ப்ளஸ் இருதய அமைப்பு ரீதியாக ஏற்படக்கூடிய கோளாறுகளுக்கு ஸ்ட்ரக்சரல் டிஃபெக்ட்ஸ், அதுக்கு ஆப்ரேஷன் இல்லாம நான் சர்ஜிக்கலா தொட வழியா போய் அந்த ஸ்ட்ரக்சரை இறைவன் நேச்சர் படைச்சபடி அதை மீண்டும் சரி பண்றது தான் structural intervention. This is something which is happening all over the India, but in South Tamil Nadu, rest of Tamil Nadu, we have taken it by in uh, good numbers, and we are uh, in fact leading in numbers as well as in type of cases, the challenging cases being dealt by us is uh, what that's what we want to do, share with you today. With this, with me, I have my long-term colleague, Director of Interventional Cardiology, Doctor S. Selvamani, Director of Academics, Doctor Ganesan.
காலகாலமாக மைட்ரல் வேல்வ் அப்படிங்கிற ஒரு வேல்வ்ல சுருக்கம் இருந்தால் நம்ம தொடைகள் வழியாக பலூன் வச்சு விரிச்சு விட்டுட்டு இருந்தோம். ஆனால் அதே வேல்வ்ல கசிவு இருந்தால் தொடைகள் வழியாக பண்ண முடியாமல் ஓப்பன் ஆப்ரேஷன் பண்ணி தான் வேல்வை மாற்றி சரி பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இப்போது இப்போ என்ன பண்ணுறோம்னா, இப்போ இந்த பர்டிகுலர் பேஷண்ட் வந்து ஒரு சின்ன பேஷண்ட், ஒரு சின்ன வயசான ஆள், முப்பத்தொம்பது வயசு தான். அவருக்கு இந்த வேல்வ்ல சரியான கசிவு, ஹார்ட்டெல்லாம் வீக் ஆகி அவங்களால கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியல. ஒரு ப நூறு அடி க நடந்தாலே மூச்சு வாங்குற அளவுக்கு வந்துருச்சு. அவருக்கு ஒரே ஆப்ஷன் இருந்ததுன்னா நெஞ்சை அறுத்து வேல்வை மாற்றி வைக்கணும். அதாவது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி தான் பண்ணுற மாதிரி முதல்ல ஆப்ஷன் இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணுறோம்னா, ஓப்பன் ஆப்ரேஷனே பண்ணாமல் தொடைகள் வழியாக ஒரு கருவிகளை செலுத்தி அந்த வேல்வ் கசிவை குறைக்க வச்சு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ணுறோம். அதாவது மைட்ரல் ரீகர்ஜிடேஷனை தொடைகள் வழியாகவே சரி பண்ணுறோம். ஸோ இந்த பேஷண்ட்டுக்கு இந்த ப்ரொசீஜர் பண்ணி இப்போ ஒரு பத்து நாளாக இருந்தால் பத்து நாளே நல்ல
நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்துட்டு அந்த செக்மெண்ட் கிடையாது. இது வந்து ஸ்ட்ரக்சரல். அதாவது இருதயம் வந்து இயற்கையாக எப்படி அமைக்கப்பட்டிருக்குன்னா, நாலு அறைகள், நாலு வால்வு, இரண்டு பெரிய ம இரத்த குழாய்கள், இப்படிதான் இருதயம் அமைக்கப்பட்டிருக்கு. இரண்டு பெரிய இரத்த குழாய்கள் என்னென்ன? Aorta, pulmonary artery. இந்த அயோட்டால ஏதாவது வியாதி வந்ததுன்னா அதுதான் டேவார். இருதய வால்வுகள் நாலு நாலு வால்வுகள், மைட்ரல் வால்வு, அயோட்டிக் வால்வு, இதுல ரொம்ப முக்கியமான வால்வு. அந்த வால்வுல வந்து ரெண்டு பிரச்சனையும் சரி பண்ணியிருக்கோம். மைட்ரல் வால்வுல வந்து லீக்கை டீர்னு ஒரு வைத்தியம் மூலமா
ஓப்பனே இல்லாமல் தொடைகள் வழியாக கிளிப்கள் வழியாக வச்சு அந்த கசிவை குறைச்சி பேஷண்ட்டுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் வர்ற மாதிரி செஞ்சிடறோம். இது வரைக்கும் நம்ம ஹாஸ்பிட்டலில் அது நாலு கேஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பண்ணது, இந்த தடவை பண்ணது, இது totally made in India. India ஒரு விஷயம். இதுக்கு முதல் ரெண்டு பண்ணதெல்லாம் இம்போர்ட்டட் வேல்வ், அதாவது அமெரிக்கன் கம்பெனிஸ்லேருந்து வாங்கி பண்ணது. பட் இது ஹோல் அண்ட் சோல் அட்வான்டேஜஸ் நிறைய இருக்குது. என்னென்னா, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரியோட ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஆனால் காலகாலமாக அது பண்ணிட்டு இருக்கிறதுனால இருந்தாலுமே இப்போது சில எல்லா கேசஸ்க்கும் பண்ண முடியாது. ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு வந்து ஓப்பன் ஆப்ரேஷனே இல்லாமல் தொடைகள் வழியாக அந்த மைட்ரல் வேல்வ் கசிவை, மைட்ரல் ரீகர்ஜிடேஷன் சொல்லுவோம், அதை வந்து கிளிப் மாதிரி போட்டு சரி பண்ணிடுவோம். முதல்ல அல்ஃபெரிஸ் ஆப்ரேஷன் அப்படின்ட்டு ஓப்பன் ஹார்ட் நெஞ்சை அறுத்து அந்த company தான் இந்தியாவில் மேனுஃபேக்சர் பண்ணுது.
Meril Meril M E R I L Meril Meril life science Meril life sciences.
மைக்லப் வந்து Then Tamil first time வாங்கினேன்.
Ah rest of தமிழ்நாடுல ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம், நாம தான் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம், இதுதான் நாம தான் பண்ணியிருக்கோம். அது அந்த கசிவு
அதாவது இருதய அறைகள் வலது பக்கம் மேலறை கீழறைன்னு உண்டு. அது ரெண்டுக்கு நடுவில் தான் அந்த மைட்ரல் வால்வு இருக்கு. அது மேலறையிலேருந்து கீழறைக்கு வர்றப்போ அது க்ளோஸ் ஆயிடணும். திருப்பி கீழறை இயங்குறப்போ அது திருப்பி ரத்தம் வந்து மேலறைக்கு போகக்கூடாது. அதை தடுக்கக்கூடிய கர்டைன்
அது வந்து இப்போ நம்ம ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு இந்த பணம் எல்லாம் ஃபாரின்லேருந்து வாங்குறோம், டாலராக வெளிநாடுக்கு போகிறது இங்கேயே நின்று.
பாதி மூடி பாதி தொற திறந்து ஃபுல்லாக மூடாமல் இருக்கிறதுனால வர்றது. இந்த மெரில் கம்பெனி இந்த பு இந்த புது வகையான அந்த மைட்ரா மைக்ளிப்.
மாதிரி.
இப்போ அந்த பேஷண்ட்டை வந்து நீங்கள் ஆப்ரேஷனுக்கு எடுத்து பண்ணீங்கன்னா அவங்களுடைய காம்ப்ளிகேஷன் ரேட் அதிகம், மார்ட்டாலிட்டி அதிகம். இந்த மாதிரி இருக்கும்போது இதை வந்து நான் இன்வேசிவாக சர்ஜிக்கலாக பண்ணாமல் பர்க்யூட்டேனியஸாக பண்ணும்போது டெஃபினட்டாக அந்த recovery chances are very high. Complication rate வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். பேஷண்ட் குயிக்காக வந்து ரெக்கவர் ஆகி திரும்ப நார்மல் ரொட்டீனுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ்லாம் நிறைய பேஷண்ட்ஸ் நீங்கள் ரிஸ்க் சொன்னாலே வந்து பயந்துக்கிட்டு பண்ணிக்க மாட்டாங்க. ஆப்வியஸாக வந்து அவங்களுடைய தண்டை இருக்கும், பயங்கர கம்மியாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த பேஷண்ட்ஸை இவ்வளோ ஹை ரிஸ்க் பேஷண்ட்டை அவ்வளோ சேலஞ்சிங்காக எடுத்து பர்க்யூட்டேனியஸாக ஒரு டீம் ஒர்க்காக பண்ணது வந்து it is really appreciable. You can give a very good clap for this team. There உண்மையாக சொல்கிறேன் நான், it is very very challenging procedure. நீங்கள் வந்து ஆன் டேபிளில் அவ்வளோ ஸ்ட்ரகிள் எடுத்து தான் அந்த ப்ரொசீஜர் பண்ணி வெளியில் வர்றாங்க. இது real challenge at that டைப் ஆஃப் பேஷண்ட்ஸில். இதில் எக்கோ அப்படின்னு வந்தீங்கன்னாக்கா, எக்கோ அப்படிங்கிறது வந்து பிளேஸ் அ குரூஷியல் ரோல். இப்போ டிரான்ஸ் இசோபேஜியல் எக்கோங்கிறது என்னன்னாக்கா, பேஷண்ட் ப்ரொசீஜர் பண்ணிக்கிட்டு இருக்கும்போதே எக்கோ பண்ணி அதோட ப்ரொசீஜர் கைடன்ஸ்க்காக நம்ம பண்ணுற ப்ரொசீஜர் அது. இது வந்து டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ப்ரொசீஜரில் எக்கோ கைடன்ஸ் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா, ப்ரொசீஜருக்கு முன்னாடி அந்த
கிட்னி ஃபெயிலியர்லாம் கொஞ்சம் அதிகமாச்சு, லிவர்லாம் ரொம்ப டேமேஜ் ஆச்சு. அதெல்லாம் கொஞ்சம் டயாலிசிஸ்லாம் பண்ணி, it's a multi disciplinary team. எங்களோட கார்டியக் அனஸ்தட்டிஸ்ட், எங்களோட கார்டியக் சர்ஜனு, நெஃப்ராலஜிஸ்ட்டு, கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டு எல்லாரும் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணாங்க. ப்ரீ ப்ரொசீஜர் நல்லா ஸ்டெபிலைஸ் பண்ணி கொடுத்தாங்க. நல்லா ஸ்டெபிலைஸ் ஆனதுக்கப்புறம் அண்டர் கான்சியஸ் செடேஷன் அவர் முழிச்சிட்டே தான் இருந்தார். I think Doctor Kumar played a very crucial role. He clearly planned this case, what to be done on that day. கரெக்டாக அவருக்கு ஸ்டெப் பண்ண பண்ணாரு. ரொம்ப ப்ரிடிக்டபிளாக இருந்தது ரிசல்ட். ஒன் ஹவரில் குயிக்காக முடிச்சுட்டு வந்துட்டோம். நல்லா போச்சு. அதோட பெஸ்ட் திங் என்னன்னா, ப்ரொசீஜருக்கு முன்னாடி அவருக்கு நாலு டயாலிசிஸ் தேவைப்பட்டுச்சு. ப்ரொசீஜர் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு டயாலிசிஸ், நாங்கள் சொல்ல போனால் அவங்கள்ட்ட வந்து அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவைப்படும் சொல்லி தான் அவர் எடுத்தோம். அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவைப்படல. யூரின்லாம் எழுபது டெய்லி மணி ஒரு மணி நேரத்துக்கு எழுபது எம்எல் போக ஆரம்பிச்சிருச்சு. உப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஈவன் லிவர் கூட ரெக்கவரி காமிக்க ஆரம்பிச்சிருச்சு. He was one of our very high risk TAVR, very low E F, left heart ரொம்ப வீக்கா, ரைட் ஹார்ட்டும் வீக்கா.
நுரையீரலில் போய் நீ அந்த நீ ரத்தங்கள்லாம் கசிய ஆரம்பிச்சு அங்கே ரத்தக்கட்டு வந்து அதில் இன்ஃபெக்ஷன்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ரொம்ப சிக் பேஷண்ட்டு. சர்ஜரி ரிஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதுனால அந்த பேஷண்ட்டுக்கு அதை கொடுக்க போய் அவங்கள வந்து லைஃப் சேவ் பண்ண முடிஞ்சுச்சு.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு ப்ரெஸ் மீட் ஓகே ஏன்னா அது ரேடியேஷன்லாம் வேண்டாம் சொல்லிடு.
டேவார்னா thoracic endovascular aneurysm repair, T for thoracic.
sir வந்து ப்ரொசீஜர் ten மினிட்ஸில் வரும்.
ஏற்கனவே பேசியிருக்கோம்.
யா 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 இது ரப்சர் ஆயிடுச்சு.
பட் அதுக்கு இந்த கேஸுக்கு டிஃபரன்ஸ் என்னன்னா, அது அன்ரப்சர்டு, வீங்கி இருந்துச்சு, ஆனால் வெடிக்கலை. இது வீங்கி வெடிச்சு லீக் ஆகி ப்ரெஷர்லாம் கம்மியாகி கிட்னி ஃபெயிலியர் ஆகி லங்கில் லெஃப்ட் லங்கில் பஸ் ஆகி அந்த கலெக்டான பிளட் பஸ் ஆகி ரொம்ப சிக்காக வந்த பேஷண்ட்.
ஆ நிறைய பேர் ஆ
சார், இப்போ வரைக்கும் நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் வந்த பிறகு இப்போ அதுக்கப்புறம் பண்ண ட்ரீட்மெண்ட் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுவோம். இப்போ வரைக்கும் எதனால வந்து இந்த ஹார்ட் ப்ராப்ளம் ஏஜ் ப்ராப்ளமா இல்லை ஏஜ் மெச்சூர் ஆனதா இல்லை
ப்ராப்ளம் வருது.
ஆ
பிஃபோர்? ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு மூணு மென்ஷன் பண்ணீங்க, ஏஜ் அறுபத்தெட்டு நாற்பத்தொன்று ஏஜ் வந்து காமனாக தான் இருக்குது. அப்போ எதனால இது வருது?
இல்லை, இந்த மகாத்தமனி நோய் வந்து பல காரணங்கள் வரலாம். இந்த இந்த நோயை மட்டும் எடுத்துக்கலாம். எதுக்கு மகாத்தமனி அயோட்டால வீக்காக வருது அப்படின்னா, ஒன்று வந்து ஜெனட்டிக்காவோட வரலாம். அவங்களுக்குன்னா சின்ன வயசுலேயே வந்துடும். இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுலேயே அனிரிசம் வந்து அந்த அயோட்டா மகாத்தமனி வீங்க ஆரம்பிச்சிடும்.
ஜெனடிக் ப்ராப்ளமா சார்?
ஜெனட்டிக்காக வரலாம், அது ஒரு காரணம். பட் ஏஜ்ல வர்றவங்களுக்கு வந்து ஹைப்பர் டென்ஷன், கொலஸ்ட்ரால், அத்திரோஸ்க்ளரோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அதே காரணங்கள்
அத்ரோஸ்க்ளரோசிஸ்
அதே காரணங்கள் தான்.
தான் இதுக்கும்.
காரணங்கள் தான்.
அதில் தான் இந்த ரத்த நாளங்கள் வீக், அதில் உள்ள பலகீனம் ஏற்பட்டு அந்த ஹார்ட் ப்ரெஷர் பம்ப் பண்ணிட்டு இருக்குல்ல, அது பல்ஜாக ஆரம்பிச்சிருது. அது பல்ஜாகி பல்ஜாகி ஒரு நிமிஷம் வெடிப்பு ஏற்பட்டுச்சுன்னா அது ரொம்ப அது வந்து ரப்சர்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா ரத்தம்
அத்திரோஸ்க்ளரோசிஸ் ஸ்க்ளரோசிஸ்ங்கிற ஒரு நோயோட எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் தான் அனியூரிசம் ஆஃப் அயோட்டா.
சிம்டம்ஸ் என்ன சார்?
சிம்டம்ஸ் வந்துட்டு வயிற்றுல வந்து பல்ஜிங் வந்த உடனே ஒரு டிஸ்பெப்சியா, உணவெல்லாம் அவங்களுக்கு ஈ- சீக்கிரமே ஒரு நிறைய சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். வயிறு வந்து ஒரு உப்புசமாக இருக்கிற மாதிரி இருக்கும். முதுகில் வலி வரலாம். அந்த வீங்கின அயோட்டா போய் பிரெயினை இதை பண்ணுது. இந்த மாதிரி லீக் ஆகுறப்போ ரொம்ப மாதிரி சிக்காயே வரலாம். பிபிலாம் கிராஷ் ஆகி இந்த மாதிரி வா- வாயிலேருந்து ரத்தம் வர்றது.
சரி, வராமல் இருக்கிறதுக்கு என்ன சார் ப்ரிகாஷன் பண்ணிக்கலாம்? முன்னெச்சரிக்கை என்ன பண்ண பண்ணலாம் சார் முடிஞ்ச அளவுக்கு?
சம்பத் சம்பத் பேசுங்க, லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பேசுங்க. நீங்கள் பேசுங்க.
இது வர்றதுக்கான காரணங்கள் இந்த ஜெனட்டிக் இதை விடுங்க, அதை வந்து நம்ம வராமல் தடுக்க முடியாது. அது வரும், வந்து தான் கண்டுபிடிச்சி அதுக்கு வைத்தியங்கள் எடுக்கணும். இந்த மற்ற அடல்ட்டுக்கு, அதாவது அறுபது வயசு எழுபது வயசு இவங்களுக்கெல்லாம் வர்றதுக்கு காரணம் அந்த அத்ரோஸ்க்ளரோசிஸ்ங்கிற வியாதி. அது பேசிக்கலி இந்த சுகரு, பிபி, கொலஸ்ட்ரால் இது மூணும் சேர்ந்து ரத்த ரத்த குழாயில் டேமேஜ் ஆகிறது அந்த அத்ரோஸ்க்ளரோசிஸ். ஸோ இருக்கிற அந்த மூணு காரணங்களை கண்டுபிடிச்சி ரெகுலராக அதை பற்றி அதுக்கு பரீட்சைகள்லாம் பண்ணி மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு கண்ட்ரோலாக வச்சிருந்தோம்னா இது மாதிரி வராது. அஃப்கோர்ஸ் மைண்டு ஸ்ட்ரெஸ்ஸையும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அடுத்தது சாப்பாடும் கொஞ்சம் கொழுப்பு ஐட்டங்கள் இதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துட்டு இந்த மூணு காரணத்தையும் நல்லபடியாக கண்ட்ரோலாக வச்சிருந்தோம்னா இது மாதிரி வராமல் தடுத்துக்கலாம்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.